கொண்டு வந்து மனு கொடுக்குறேன், டிஆர்ஓ சார் போய் தற்கொலை பண்ணிக்கிறோம்னு சொல்றாரு. அப்ப விவசாயிங்க ஏழைங்க நாங்களாம் சாத்தா பரவாயில்லையா உங்களுக்கு? எங்க உயிர்லாம் போனா உங்களுக்கு எல்லாம் எதுவுமே இல்லையா? ரெவன்யூல வந்து தாக்குதல் நடத்துறாங்கன்னு ரெவன்யூ ஆபீசருங்க எல்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க, அதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்கிறீங்க. அப்ப நாங்களும் என்ன சார், எங்க உயிர்லாம் போனா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லைங்களா? பாதை இல்லைன்னு சொல்லிட்டு மாச கணக்குல வருஷ கணக்குல வந்துட்டு இருக்காங்க சார். தாசில்தார் அவர் காசை வாங்கிட்டு லஞ்சம் வேணும்னா எனக்கு கொடுக்கணும், நீ கொடுக்கலன்னா பட்டா மாறுதல் பண்ணிடுவேன்னு சொல்றாரு.
வேணாம் வேணாம்.
இப்ப அதே மாதிரியே காசை வாங்கிட்டு பட்டா மாறுதல் பண்ணி கொடுத்து போயிட்டாரு. என்ன சார் பண்றது? நாங்க நடக்கிறதுக்கு தர இல்லாம விவசாயம் பண்றதுக்கு வழி இல்லாம நாங்க எவ்வளவு நாள் சார் சின்ன பண்ணிட்டு இருக்கிறது? பாருங்க சார், பாருங்க, சிவில் கேஸ் இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு டிஆர்ஓ சொல்றாரு. ஆனா சிவில் கேஸ் இருக்கும்போது தாசில்தார் மட்டும் எப்படி பட்டா பண்ணி கொடுக்குறாரு? காசு கேக்குறாரு, டிமாண்ட் பண்றாரு, டைரக்டா என்கிட்ட வந்து காசு கேக்குறாரு சார். 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாதான் நான் வந்து இந்த மனு மீது பரிசீலனை பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. மேம், நான் மேம் கிட்ட பேசிட்டு தான் வருவேன், என்ன ஒரு நிமிஷம் விடுங்க.
அம்மா யாரும்மா காசு கேட்டா?
இருங்க மேம், நான் பேசிட்டு வரேன், இருங்க இருங்க. நான் நடந்த விஷயத்த சொல்றதுக்காகவாவது நான் இருப்பேன். முதல்ல நான் மேம் பார்த்து நான் பேசணும், ஒரு நிமிஷம் இருங்க. நான் மேம் கிட்ட பேசணும், இருங்க. நான் உங்ககிட்ட பேசணும், தயவு செஞ்சு உங்ககிட்ட பேச என்ன விடுங்க. மேம் இருங்க மேம், நான் உங்ககிட்ட பேசிட்டு வரேன், இருங்க மேம். இருங்க, நான் உங்ககிட்ட பேசுவேன். நான் பேசுறேன் விடுங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன் விடுங்க, அது வரைக்கும் விடுங்க. நான் உங்ககிட்ட விஷயத்த சொல்ற வரைக்கும் எனக்கு பின்ன என்னங்க சார் பண்றது? எவ்வளவு நாளா சார் அலையிறது? பாருங்க, போடும்போது என்ன நிலைமையில இருந்ததோ அந்த நிலைமையில வைங்கன்னு தான் சொல்றேன் நான். இத்தனை படிகள் சத்தியமா சொல்றேன். தார் ரோடு தான், அந்த பாதையில ஃபுல்லா அடைச்சிட்டு இது எங்களுடைய தனிப்பட்டா, அதனால நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பக்கத்துக்கு கூட்டுப்பட்டாவில் இருந்தவங்க சொல்லிட்டாங்க. இதை நாங்கள் காவல் நிலையம் கொண்டு போய் சொல்லும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, காவல் நிலையத்தில் தனிப்பட்டா கொடுத்துருக்காங்க, அதை பேஸ் அவங்க வந்து மனு கொட்டியிருக்காங்கம்மா, எங்களால் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து விவசாய நிலம் தான், எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு வழி இல்லை. எங்களோட விவசாய நெல் எல்லாம் அப்படியே வந்து வயல்லே பாழாகி போயிருச்சு. கால்நடைகளுக்கு தீவனம் எடுக்க முடியல. எல்லாமே மூத்த குடிமக்கள் தான், வயசானவங்க தான் அந்த இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மருத்துவ உபகரணத்துக்கு கூட வெளியில போகிறதுக்கு வசதி இல்லாமல் மழை பெஞ்சாலும் வந்தாலும் அங்கேயே கிடக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு ஜெயிலில் அடப்பட்ட மாதிரி இருக்கோம். அப்போ எங்களுடைய சொந்த நிலம் கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே நாங்கள் வந்து அந்த இடத்துல பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த இடத்த எங்களோட பூர்வீகமாக அதுதான். எங்கள் வாழ்வாதாரம் கெட்டு இப்போ இந்த தாசில்தார் சரவணன் அவர் பண்ணின ஒரே வேலையினால எங்களுக்கு வாழ்வாதாரம் போச்சு, எங்களோட வருமானம் போச்சு. நாங்களாம் இருக்கலாமா சாகலாமாங்கிற நிலைமையில இருக்கோம். பல முறை நாங்கள் அதை எதிர்த்து மனு கொடுத்துருக்கோம்.
அம்மா இன்னைக்கு என்னத்துக்குமா வந்தீங்க இன்னைக்கு?
அதான் சார், அது சம்மந்தமாக தான் மனு கொடுத்துருக்கோம். மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுத்துருக்கோம். எந்த விதமான நடவடிக்கை
ஆ
பல முறை மனு கொடுத்தோம், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால மன உளைச்சலாகி தற்கொலை பண்ணிக்கலாங்கிற சமயமாக தான் இங்கே வந்து மனு கொடுக்கும்போது பிடிச்சிட்டாங்க. மேல்படி கத்தி எடுத்துகிட்டு வந்தேன்.
என்ன பண்ணீங்கம்மா? என்ன மேலே கொண்டு வந்தீங்க?
நான் பல முறை பேசுறதுக்கு முயற்சி பண்ணேன், என்னால் பேச முடியல. என் குறைகளை வெளியில சொல்ல முடியல, யாருக்கும் தெரியவும் இல்லை. திருப்பி திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அதனால விரக்தியில கத்தி எடுத்துட்டு வந்திருந்தேன். அதை வந்து
எதுக்காக கொண்டு வந்தீங்க?
இல்லை பேசுறதுக்கு கலெக்டர் அம்மா கிட்ட மைக் பிடிச்சி பேசுறதுக்கான சூழ்நிலை எனக்கு அமையல. பல முறை முயற்சி கத்தி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தாங்க சார் கொண்டு வந்தேன்.
கத்தி எதுக்காக கொண்டு வந்தீங்க கேட்டாங்கம்மா.
மன உளைச்சல் ஆயிடுச்சு, வாழ்வாதாரமே இல்லைங்க சார்.
ம்.
நாங்கள் எப்படிங்க சார் வாழ்றது?
வாழ்வாதாரம் இல்லை, வழிபாதை இல்லை, விவசாயம் பண்ண முடியல, நிம்மதியாக சாப்பிட முடியல, ஒரு தூங்க முடியல.
இது வரைக்கும் எத்தனை தடவை மனு கொடுத்துருப்பீங்க?
ஒரு மண்டே விட்டது கிடையாது, ஒரு திங்கட்கிழமை பெட்டிஷன் விட்டது கிடையாது, ஒரு விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் கிடையாது. பண்டில் பண்டிலாக பெட்டிஷன் மட்டும் தான் வச்சிருக்கேன். பழைய பேப்பருக்கு தான் சார் ஆகும். நான் கொடுத்த பெட்டிஷனில் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லைங்க சார்.
இப்போ ஆட்சியர் என்ன சொன்னாங்கம்மா?
ஆட்சியர் கூடி சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறேன், தப்பு செஞ்சது அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
உங்கள்
அதில் அந்த எதிர்த்தரப்பு என்ன கட்சி?
கட்சி வந்து
சரி, ஓகே.
உங்கள் பேர்?
என் பேர் புவனேஸ்வரி.